சப்பாத்தி, பூரி, தோசை கூட எப்போதுமே செய்ய குருமா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு சூப்பரான குருமா தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம முதல்ல வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் இன்றைக்கி பச்சை பட்டாணியும் சேர்க்க போகிறேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு முழுங்குற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டுட்டு விசில் வச்சுட்டு அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ரெண்டு மூணு விசிலுக்கு அப்புறமா பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ இது இப்போ நல்லா ஆறட்டும். இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனது ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயத்தை வந்து நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நம்ம பூரி சப்பாத்தி கூட சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கி வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு பச்சை மிளகா, காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி அந்த வெங்காயம் கூட நல்லாவே மேஷ் ஆனப்ப நல்லாவே மத வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கட் பண்ண கேரட் இல்லை நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம் கிரேட்டரில். கேரட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, மிளகாய் தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு, தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூளும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தயிர் அல்லது ரெண்டு அல்லது மூணு மூணு டீஸ்பூன் அளவு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கறனால நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா திக்னஸாக கிடைக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், தண் தயிர் சேர்த்தது மட்டுமே நம்மளுக்கு வந்து அந்த தயிரோட தண்ணி ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா வெளியில் வந்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லா தண்ணி வந்துடும். இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எது எடுத்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா கொதி வரணும். இப்போது கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக இல்லை ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கரைச்சி இந்த குருமாவில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சே லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து குவான்டிட்டி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவு குருமா வந்து கெட்டிப்பதம் வேணுமோ அந்த அளவு வந்து நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதாவது அந்த கடலை மாவு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லிகைகளை தூவி சர்வ் பண்ணால் அவ்வளோதான். நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிம்பிளான உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த குருமா பூரி, சப்பாத்தி, தோசை இது எது கூடனாலும் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஸோ இந்த மெத்தடில் உருளைக்கிழங்கு குருமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.